ஐயோ, அவர் நம்ம தங்கமாச்சே.
சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்த் தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கலியுக கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தில் இன்று டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பர். அதை நம் வாழும்போதே பசித்தோர்க்கு செய்வோம்.
உணவளிப்போம், உணவளிப்போம், எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்போம்.
உணவளிப்போம், உணவளிப்போம், எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்போம்.
Vannam அறக்கட்டளையுடன் சேர்ந்து வசித்தோர் தேடிச் சென்று உணவளிப்போம்.
சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம், Vannam அறக்கட்டளை உடன் சேர்ந்து விடுவோம்.
மக்கள் துணையுடன் பசி தீர்ப்போம். பசி தீர்ப்போம், எல்லா உயிர்களுக்கும் பசி தீர்ப்போம்.
நம் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாளில் நம் மகிழ்வது போல் மகிழ்வல்
அறக்கட்டளை உடன் சேர்ந்து பிறருக்கு உணவளித்து மகிழ்வோம்.
திருமண நாளிலும் பசித்தோர்க்கு தேடிச் சென்று Vannam அறக்கட்டளையுடன் சேர்ந்து உணவளிப்போம்.
நம் முன்னோர்களின் நினைவு தினங்களில் சாலையோரத்தில் வசிப்போவர்களுக்கும் உணவளித்து நம் முன்னோர்கள் நினைவை போற்றுவோம்.
உணவளிப்போம், உணவளிப்போம், எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்போம்.
வண்ணம் முன்னோர்களின் நினைவு தினங்களில் சாலையோரத்தில் வசிப்போவர்களுக்கும்.